இப்போ மார்க்கெட்டில் ஹெல்த் மிக்ஸ் அப்படிங்கிற பேரில் கொடுக்குற கண்ட கண்ட பொருளெல்லாம் வாங்கி பாலில் கலக்கி நீங்களும் குடிச்சு உங்கள் குழந்தைக்கும் கொடுத்து உடம்ப வந்து கெடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட இந்த உளுந்தம்பால் கஞ்சி, அதாவது இந்த உளுந்தம்பால் மிக்ஸ் நான் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறேன். இதை செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. இதை உங்களோட குழந்தைங்களுக்கும் பாலில் கலக்கி கொடுங்க, நீங்களும் வந்து குடிங்க. இது பேச்சுலர்ஸ்க்கும் நல்ல உதவியாக இருக்கும். அவங்க வந்து உளுந்து வாங்கி அவிச்சு அதில் கருப்பட்டி சேர்த்து பால் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குடிக்கிறத விட இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டு பால் கலக்கி குடிச்சிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு சத்துங்க, கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் குடிங்க. இதுக்கு நான் கருப்பு உளுந்து ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு நல்லா வறுத்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு உளுந்து வந்து இயற்கை விவசாயிட்ட இருந்து நேரடியாக வாங்கினது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. கருப்பு உளுந்துல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குதுங்க. புரத சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. எலும்புகளை வலுப்படுத்தி கொடுக்குது. இன்னும் நம்மளுக்கு செரிமானம் ஆகிறதுக்கு உதவுது. இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட சருமத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளை நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கருப்பு உளுந்து வந்து உதவுது. இன்னும் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மிக்ஸை வந்து வெந்நீர்ல போட்டு ஆற்றி குடிக்கலாம், ரொம்ப நல்லது. உளுந்தை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்ல வந்து தனியாக தட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு சுக்கு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், இது ரெண்டத்தையும் வந்து அந்த பேனில் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வந்து வாசனைக்காக தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் சுக்கை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து நல்லா திரிபடும். நான் இந்த குவான்டிட்டிக்கு ஒரு சில் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதுக்கும் மேலே நமக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா நம்ம பாலில் வந்து அந்த பொடி மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது வந்து இனிப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சாஃப்டாக வந்து திரிச்சுக்கோங்க. எப்படியும் நம்ம இதை சாஃப்டாக திரிச்சாலுமே இதில் அந்த கருப்பு தொலி இருக்கிறதுனால கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக வந்து திரிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சத்தான சுவையான நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உளுந்தம்பால் மிக்ஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த மிக்ஸை வாங்கி நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணி குடித்தாலே போதும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்ய முடியாத பட்சத்தில் நம்மளோட அத்தி ஆர்கானிக்ஸில் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை வந்து கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இயற்கை விவசாயம் காப்போம், உணவே மருந்து. நன்றி.